எல்லாம் ஓகே தானே? பின் குத்தி இருக்கிறதெல்லாம் கரெக்டா இருக்கா? ஏதாச்சும் லூஸ் பண்ணணும்னா சொல்லு, கொஞ்சம் லூஸ் பண்ணி விடலாம். வயர்லாம் உட்காரும் போது டைட்டா இல்லைல்ல? ம்.
இல்ல இல்ல, கரெக்டா தான் இருக்கு எல்லாமே. பின்னாடி தான் குத்திக்கிட்டே இருக்கு தலையில.
<laughs> ஒரு நாள் அப்படிதாண்டி இருக்கும். கொஞ்சம் பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அடக்கொடக்கமா.
ஷார் இதெல்லாம் பண்ண சொல்லி கேட்டாங்க. இதுல இந்த பாட்டி வேற அஞ்சாவது மாசம் ஒண்ணு, ஏழாவது மாசம் ஒண்ணு, ஒன்பதாவது மாசம்னு சொல்லிட்டு இந்த வலையெல்லாம் போடும்போது நல்லா ஜாலியா தான் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி கிளம்பி இப்படி உட்கார்றது காண்டா இருக்கு. வயிறெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. ஷோ, எப்ப இதை கழட்டி போட்டுட்டு நைட்டிக்கு மாறுவோம்னு இருக்கு எனக்கெல்லாம்.
<laughs> ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா தாயே. எல்லாரும் வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் கழட்டி போட்டுக்கலாம். அம்மா, உன் மாமியார்லாம் வந்துட்டாங்களா?
செங்க ரேஷ்மா, அவங்க தான் வரவே இல்லை இன்னும். அப்பமே கூட்டிட்டு வரேன்ட்டு போனாரு, இவரும் வரல. இவரு கூட்டிட்டு வந்து அண்ணுவோட அம்மாவை மட்டும் விட்டுட்டு திரும்பியும் போயிருக்காரு. என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதாச்சும் பிரச்சனையானும் புரியல.
பிரச்சனை எல்லாம் எதுவும் இருக்காது. ஏதாச்சும் திங்ஸ் வாங்க மறந்துருப்பாரு, இல்லைன்னா ட்ரெஸ் எதனா மறந்துருப்பாரா இருக்கும். சும்மா பிரச்சனை எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காத, புரியுதா?
இல்ல, ஃபிஃப்த் மந்த்து.
ஃபிஃப்த் மந்த் நடந்ததெல்லாம் விட்டுரு. இங்க இப்போ நடக்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. ஹாப்பியா இரு, புரிஞ்சுதா?
ம் சரி.
அட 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 அடடடடா.
என்ன பேச்சு வரலையா? அடடடன்னுக்கிட்டு இருக்க.
பின்ன எப்படி வரும் ரேஷ்மா பேச்சு, எப்படி வரும்? இன்னைக்குதான் ரெண்டு பேரும்
ரொம்ப அழகா இருக்குமா?
ச்சே ச்சே, எதனா ஒரு நல்ல நாள் வந்தாதான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு போல சாரி கட்டி பொம்பளை வேஷம் போடுறீங்க. அதுதான் பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டு. இந்த பொம்பளை வேஷமும் நல்லாதான் இருக்கு ரெண்டு பேருக்கும்.
ரகு, எங்களை பார்த்தா பொம்பளை விஷயம் போட்டிருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப பண்ணாத ரகு. ஆமா, ஆளை பாரு, பொம்பளை விஷயம் போட்டிருக்காங்களா, பொம்பளை விஷயம். அப்ப எங்களை பார்த்தா உனக்கு எப்படா தெரிஞ்சிச்சு தன்னாலா?
டேய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
ரகு, அப்ப நல்லா இல்லையா ரகு? ஒரு மாதிரி இருக்கா?
ஏ லூசி, அதான் சொன்னனே பொம்பளை கிட்டப்ல கரெக்டா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன?
டேய்
சும்மா சொன்னேன். ரெண்டு பேரும் சூப்பரா இருக்கீங்க. எங்க அக்காவை பாரு, அப்படியே அம்மன் சிலை மாதிரி இருக்கா. என் மாமா பொண்ணு பாரு, ஐயோ ஜஸ்ட் மிஸ். ஹம், நான் தான் கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியது, மிஸ் ஆயிட்ட. சரி பரவாயில்ல விடு.
ரகு, உண்மையாவே நான் அவ்வளவு அழகா இருக்கேன்?
ஏ லூசு, அவன் தான் நம்ம கிட்ட ஏதோ காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கான்னா நீயும் ஏ ஏன்னுகிட்டு இருக்க. அவன் எப்படிப்பட்ட ஆளு?
பிரியா, நான் சொல்றத நம்புவியா இல்ல இவ சொல்றத நம்புவியா நீ?
நான் ரகு சொல்றதான் நம்புவேன்.
அதானே, ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு போனான்னு வச்சுக்கேன், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சுக்கிட்டு உருளுவீங்க. உங்க சண்டையில நடுவுல ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க மண்டையை சேர்த்து உருட்டுவீங்க. கடைசியில நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துப்பீங்க, அப்படிதானே?
சண்டையா? நாங்களா?
போடவே இல்லையே.
செப்பா சாமி, உங்க அலப்பறை என்ன சின்ன பிள்ளையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். போதும், நிறுத்திக்கோங்க. ஆமா,
உண்மையாவே சொல்ற ரேஷ்மா, அப்படியே அம்மன் சிலை மாதிரி இருக்கே இந்த சாரியில.
உனக்கு இப்ப என்ன காரியம் நடக்கணும்னு மட்டும் சொல்லு, நான் அதை செஞ்சிடறேன். அதுக்குன்னு இந்த மாதிரி எல்லாம் ஐஸ் வைக்காத.
ஈச்சிவே, உன்கிட்ட வந்து சொன்ன பாரு, என் மாமா பொண்ணு பாரு, நான் சொன்ன உடனே அப்படியே நம்பிட்டான், பொய்யா இருந்தாலும்.
<laughs>
ரகு, அப்ப பொய்யா சொன்ன நீ?
சே சே, உன் மனசு வருத்தப்படும்ல உண்மையை சொன்னா, அதுதான் அப்படி சொன்னேன்.
ஆ சரி. ஆ நீ இப்ப என்ன சொல்ற? நல்லா இருக்குங்கறியா இல்லங்கறியா? ஏன் ரகு என்ன கன்ஃபியூஸ் பண்ற?
சரி அதெல்லாம் விடு. ஹீரோயினி நீங்க இங்க இருக்கீங்க, ஹீரோ சார் எங்க?
ஐயோ நீ வேற, அவர் கேட்காத ரகு என்கிட்ட. போன் பண்ற போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்பதான் அனுவோட அம்மாவை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிருக்காரு. ஆனா இங்க வந்து பாத்துட்டு போனோம்னு ஒரு நாளும் தோணதே இல்ல. என்ன அப்படியே விட்டுற வேண்டியது.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. எல்லாரும் ரகு மாதிரி வருவாங்களா என்ன? வந்து பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்றேன்.
ஆ ஆமா, எல்லாரும் ரகு மாதிரி வருவாங்களா? ரகுதான் என்ன நல்லா பாத்துப்பான்.
அவனை நம்பி நீ பல்ட்டி அடிக்காத. அவன் பொண்டாட்டி வந்தான் வச்சுக்கோ, அப்படியே அந்தர் பல்ட்டி அடிப்பான் அவன். ஆமா, இப்ப ரெண்டு பேரையும் அழகா இருக்கே அழகா இருக்கேன்னுகிட்டு இருந்தான்ல, அவன் பொண்டாட்டி வந்து நின்னா போதும், என் பொண்டாட்டி தான் இந்த உலகத்திலேயே பேரழகின்னுவான். நீ அவனை நம்பி போனான்னு வச்சுக்கோ, நடு ரோட்லயே பாதியில கட் பண்ணி விட்டுட்டு போயிருவான்.
அதுவும் கரெக்ட் தான் ரேஷ்மா, இவனை நம்பவே கூடாது. ஃப்ராடு,
ஏய் என்னடி?
நீ ஃப்ராடு தானே ரகு?
ஆ அனுதா வந்துட்டேன். இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க?
இல்ல சொல்லி வாய கூட முடியல, அதுக்குள்ள ரகுன்னு உடனே நான் வந்துட்டேங்கிறல. அவ எதுக்கு கூப்பிட்டான்னு கூட கேட்கல, அதுக்குள்ள வந்துட்டேன்.
சரி சரி, உங்ககிட்ட எல்லாம் வெட்டியா பேச முடியாது. நீங்களா வேலை இல்லாம சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. என் பொண்டாட்டி என்ன அப்படியே இருக்கா, என் பொண்டாட்டி இவ்வளவு வேலை செய்வா, என் பொண்டாட்டி என்ன கூப்பிட்டுட்டான், எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரேஷ்மா அவனை புடி, நீ ஒன்னும் அப்படி முக்கியமான வேலையை கிளிக்க தேவையில்ல, நீ இங்கே இரு.
இங்க பாரு, நீ என்ன புடிச்சேன்னு வச்சுக்கோ, இப்ப ரோஷனை மேல கூப்பிடுவேன், பரவாயில்லையே சொல்லு.
ஷெப்பா தாயே, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு அப்படியே போயிரு, ரோஷனை மட்டும் கூப்பிடாத. காலையில இருந்து அவன்கிட்ட நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் இந்த சேலைய மாத்திருக்கேன். இப்ப வந்தான்னு வச்சுக்கோ, அம்மா தூக்கு அம்மா தூக்குன்னு இந்த சேலையும் களைச்சு விட்டுருவான். தயவு செஞ்சு உன் பொண்டாட்டி கூப்பிடுறா பாரு, போ.
ரகு.
ஆ அனு இதோ வந்துட்டேன். அனு சின்னடி நீயா கூப்பிட்டுருக்க? திடீர்னு ஏதாச்சும் பாசம் வந்துட்டா இல்ல இந்த மாமன் கிட்ட ஏதாச்சும் தேவைப்படுதா?
ம் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, காலையில இருந்து உங்களை பார்க்கவே இல்ல, அதான் நீங்க என்ன ஷர்ட் போட்டிருக்கீங்கன்னு பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்ன இந்த ஷர்ட் போட்டிருக்கீங்க? நான் உங்ககிட்ட நேத்து தெளிவா தானே சொன்னேன், நான் இந்த சாரி தான் கட்ட போறேன், இந்த சாரிக்கு மேட்சா நான் வேஷ்டி சட்டை எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி. நீங்க அதை போடவே இல்ல. ஏன் என் கூட மேட்சிங்கா நீங்க போட மாட்டீங்களா? என்ன உங்களுக்கு? ம்
ஏய் ஏய் முட்டுக்கண்ணி கொட்டுச்சி கொட்டி போடுவான் பத்துக்கோ. ஆமா நேத்து என்னடி சொன்ன? நேத்து நைட்டு தூங்கும் போது நான் ப்ளூ கலர் போடுறேன், நீங்களும் ப்ளூ கலர் போடுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு தான் நானும் ப்ளூ கலர் எடுத்து போட்டேன். இப்ப என்னன்னா நீ இந்த கலர்னு சொல்ற, நீ இந்த கலர் சொல்லவே இல்ல. என்கிட்ட மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, கொன்னுரு வண்டி உன்ன.
இல்ல நான் சொன்னேன், நீங்க தான் அதை போடாம இதை போட்டிருக்கீங்க. போங்க நீங்க.
அதுக்கு எங்கடி போற? சரி இவ்வளவு தூரம் வந்துட்டேன், மாமா இந்த ட்ரெஸ்ல எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா ஹீரோ மாதிரி?
ம் இருக்கீங்க இருக்கீங்க.
அவ்வளவுதான் ரியாக்ஷனா?
அப்போ வேற எப்படி ரியாக்ஷன் தரணும்? இவ்வளவு தான் ரியாக்ஷன் தர முடியும்.
எப்படி ரியாக்ஷன் தரணுமா? இந்த மாமா பக்கத்துல இருக்கும் போது நீ ஏன்டி எதுக்கெல்லாம் கவலைப்படுற? சரி இவ்வளவு தூரம் வந்துட்டேன், என் பொண்டாட்டி இவ்வளோ அழகா ட்ரெஸ் வர பண்ணிருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி சும்மா போக முடியும்?
ஆ அதுக்கு
அதான் ஒன்னே ஒண்ணு.
ஒன்னே ஒண்ணும் இல்ல, ரெண்டே ரெண்டே இல்ல, கையிடுங்க, அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன். ஆமா
ஹம், ஹம். அனு ஹே ஹே இப்ப ட்ரெஸ் எல்லாம் மாத்த முடியாதுடி, கோவப்படுறாதுடி.
போங்க.
ஆஹ் நம்ம வேற ஃபங்க்ஷனுக்கு வேணா ஒன்னா போடலாம்.
நீங்க ஒண்ணும் எனக்கு மேட்சிங் எல்லாம் போட தேவையில்ல, எனக்கு வேலை இருக்கு, என்னை விடுங்க, அதுவே போதும்.
அடி சொன்ன கேட்க மாட்டியாடி?
கேட்க மாட்டேன்.
ம் அதான்டி உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன்ல, அப்ப நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ. உன்ன
சின்ன நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்ல, கையெடுங்க.
அனு
அனு இல்ல எதுவும் இல்ல, கையெடுங்கன்னா கையெடுங்க தான். அப்ப இவ்வளவு நேரம் நான் கட்டின சாரியை கூட பார்க்காம தான் இருந்திருக்கீங்க அப்படிதானே?
சீ, இது ஒரு சின்ன விஷயம்டி.
ஆ சின்ன விஷயம். ரோஷனும் ரேஷ்மாக்கா கூட மேட்சிங்கா ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. அப்ப எனக்கும் ஆசை இருக்கும்ல ரெண்டு பேரும் ஒண்ணு போல போடணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எப்ப பண்ண முடியும் சொல்லுங்க? இப்ப தானே பண்ணிக்க முடியும். நீங்க ஏன் ஆசையெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
சரி இப்ப என்ன ட்ரெஸ் மாத்தணும் அவ்வளவு தானே? சரி ட்ரெஸ் மாத்துறேன். அதுக்கு முன்னாடி நான் கேட்டதை மட்டும் ஒன்னே ஒண்ணு.
முடியவே முடியாது, கையெடுங்க.
நீ என்னடி முடியாதுன்னு சொல்றது? எனக்கு வேணும்டி.
முடியாது. அனு, ஐயோ மாப்பிள்ள. அனு நான் வெளியே போயிட்டு அப்புறம் வரேம்மா. அம்மா நிமிஷம் இல்ல. ஐயோ அனு, நீயும் மாப்பிள்ளையும் பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியாம வந்துட்டம்மா. ரூமு திறந்து கிடக்கு. அம்மா
ஏய் எங்க ஓட பாக்குற? ஆ இன்னைக்கு நீ தப்பிக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல. இன்னைக்கு நான் கேட்டதை தந்துதான் ஆகணும். காலையிலயும் அவ்வளவு எஸ்கேப் ஆயிட்ட எழுப்பிடும் போது. ஆ நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க ரூல்ஸ் தானே, எழுப்பி விடும் போது கரெக்டா எப்பவுமே தரதா தந்துடணும்னு. ஆ நீ குளிச்சு ரெடி ஆயிட்டேன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ எனக்கு தர வேண்டியதை கரெக்டா தந்திருந்தா நான் ஏன்டி இப்படி ரகலை பண்ண போறேன்?
இங்க பாரு ரகு, வர வர உன்னுடைய சேட்டெல்லாம் அதிகமாயிட்டு அடி வாங்க போறேன். அம்மா எனக்கு வேலை இருக்கு, அம்மா ஏதோ வேலையை தான் வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க, நான் போறேன் வீடு. சின்ன நினைப்பாங்க ரகு, விடுங்க ரகு.
அவங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கிட்டோம், அதை பத்தி எனக்கு அக்கறையே இல்லை, கவலையும் இல்லை. எனக்கு தேவையானதை தா.
சி போங்க ரகு.
சரி ஒரு நிமிஷம் நில்லு வரேன்.
எங்க போறீங்க?
ஒரு நிமிஷம் இருடி வரேன்.
ம் சரி
ம் சரின்னு வெளியே ஓடுனேன் மொபைல குட்டிச்சி கொட்டி போடுவேன்.
சரி ஓகே,
ம் போக கூடாது சரியா?
நீங்க சீக்கிரம் வாங்க, வெளியே வேலை இருக்குல்ல.
ம் சீக்கிரம் வந்துருவேன்.
ஆ ரகு சீக்கிரம் வாங்க. ரகு நம்ம குடும்பத்திலேயே ரொம்ப ஜாலியான டைப். என்னக்கா, நம்ம என்ன நினைக்கிறோமோ மனசுல அப்படியே ஓப்பனா பேசலாம், எதுவுமே நினைச்சுக்க மாட்டான்.
அப்படி மட்டும் சொல்லாத பிரியா, அவன் உன்கிட்ட மட்டும்தான் அப்படி இருக்கான், உன்கிட்ட மட்டும்தான் அப்படி பேசுறான். என்னதான் நீ அவனுடைய மாமா பொண்ணு அத்தை பையன் அப்படின்னு இருந்தாலுமே நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். சோ அதனால உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காம்போ நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. மத்தபடி என்கிட்டயும் சரி வீட்லயும் சரி அவனுக்கு பிடிக்காத விஷயத்த யாராச்சும் ஒண்ணு பண்ணா கூட சாருக்கு அவ்வளவு கோவம் வரும். இப்ப கூட ரெண்டு நாள் வரைக்கும் பேசாம தான் இருந்தான். இந்த வளகாப்பை வச்சுதான் சார் எங்க கிட்ட பேசுறாரு. ஆமா.
சின்னக்கா சொல்றேன்,
உம் கோவம் வந்துச்சுன்னா சார கையில பிடிக்க முடியாது. உன்கிட்ட வேணா கோவப்படாம இருக்கலாம். ஆஹ் அனு கிட்ட கூட நான் கோவப்பட்டு பாத்திருக்கேன். உன்கிட்ட கோவப்பட்டு நான் பார்த்தது இல்ல.
ரகு என்கிட்ட மோஸ்ட்லி கோவமே பட மாட்டான். நானும் ரகு கிட்ட கோவமே பட மாட்டேன்.
ம் சரி சரி சரி. நீ முத்துமாரிக்கு ஃபோன் பண்ணி எங்க வராங்கன்னு கேளு. நான் கீழே போயிட்டு பாட்டி ரொம்ப நேரம் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, கேட்டுட்டு வந்துடுறேன் என்னன்னு.
ஆ சரிக்கா. ஆஹ் நல்ல இழுப்புல எல்லாம் இழுத்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க வைவா, ஆடிக்கிட்டு ஊருக்கு முன்னாடி ஓசி சொத்துக்களை கிளம்பிக்கிட்டு இருக்கா. ஓசி சொத்துக்கு. ஆமா, வீடு ஏறி வந்து ஒருத்தரும் சத்தம் காட்டல. அவங்க பாத்துக்கிட்டு அவங்க வேலையை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனோம்ல குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்கா. எவனாச்சும் வந்து சொன்னானா வளகாப்புன்னு சொல்லிட்டு
சும்மா ஏம்மா இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? கொஞ்ச நேரம் அமைதியா இரம்மா.
ஏங்க ஏங்க இங்க வாங்க.
பொண்டாட்டி கூப்பிட்ட உடனே அப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு எல்லாம் ஓட செய்யறான். என்னத்தை சொல்லி மயக்க வாழுங்களோ தெரியலம்மா. நம்ம இருபத்தி அஞ்சு வருஷம் இருபத்தி எட்டு வருஷம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு வளர்த்து வச்சிருப்போம். இவளுங்க ரெண்டு மூணு வருஷத்துல இப்படி மயக்கிறாளுங்க. ஹம், என்னத்தை சொல்ல, இவனுங்களையெல்லாம் சொல்லணும். நம்ம பெத்து வச்சிருக்கிறது தான் அப்படி கிடக்கு.
நான் உங்களை மயக்கி வச்சிருக்கனா இல்ல நான் உங்களை மயக்கி வச்சிருக்கேனான்னு கேட்டேன்.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கோவப்படாது சின்ன பொண்ணு, கொஞ்சம் பொறுமையா பேசு.
பின்ன என்னங்க, உங்க தங்கச்சி தானே கிளம்பு செய்யறா, அவளுக்கு ஏதாச்சும் சொல்றாங்களா உங்க அம்மா? நான் கிளம்புனா மட்டும்தான் தோசை சுடு சட்னி அடி மண்ணாங்கட்டி செய்யின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாம் ஒரு பொறுமை தான். ஆமா, நான் பொறுமையை இழந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பத்திரகாளி ஆயிருவேன்.
இங்க பாரு, தோசை சுட்டு போட்டுட்டு அப்படியே ஓடிடலாம்னு நினைக்காதே. ஆமா, எனக்கு இந்த ஒச்சக்கரெல்லாம் போட்டு தேங்காவை போட்டு நல்ல சட்னி அரைச்சு வைக்கிறான். ஆஹ் ரெண்டே ரெண்டு மிளகாவை மட்டும் போடு. எனக்கு ஏற்கனவே குடல்ல நல்லா எரிய ஆரம்பிச்சிட்டு மிளகாவை தூக்கி தூக்கி போட்டு. புரிஞ்சுச்சா உனக்கு? உடச்ச கடலையும் தேங்காவையும் போட்டு அரை.
சரி எச்சக்கல்ல,
என்ன சொன்னா என்ன சொன்ன?
சின்ன பொண்ணு கொஞ்சம் பொறுமையா இரு சின்ன பொண்ணு.
சின்னதா பொறுமையா இருக்கணும், இல்ல என்ன பொறுமையா இருக்கணும்?
ஏலே
என்னம்மா உனக்கு பிரச்சனை? உனக்கு என்ன சாப்பாடு தானே வேணும்? அவ செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காளா? நீ போ, நான் எடுத்துட்டு வர சொல்றேன்.
ஆமால ஆமா, எப்பவுமே என்னையே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வா சண்டைக்கு என்கிட்ட வரா மாதிரி. அவளை ஒரு வார்த்தையும் கேட்டுறாத, அவளை சத்தம் போட்டுறாத. என்ன அப்படியே பொத்தி பொத்தி வச்சுக்கோ மகாராணிய. ஆளை பாரு ஆளை.
ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி பண்ற? போம்மா.
சரி, என்னை பார்த்து என்ன சொன்னா? எச்சகலன்னு சொன்னா?
சின்ன பொண்ணு வாயை திறக்காம இரு சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம்.
ஏங்க நான் ஒண்ணும் எச்ச கலெல்லாம் சொல்லல. ஆமா, அவங்களுக்குள்ளே தோணுச்சுன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. நான் உடச்ச கடலை போட்டுதான் அரைக்கணுமான்னு கேட்டேன்.
இங்க பாருல, உன் பொண்டாட்டி இப்ப எங்கேயும் போக கூடாது சொல்லிட்டேன். ஆமா, வளகாப்பு விட வேண்டாம், மண்ணங்கட்டி விட வேண்டாம், வீட்லயே கடக்க சொல்லு. இந்த சேலை தூக்கி போட்டுட்டு எப்பவுமே பேண்ட் சட்டியோட அலைவாளே, அதைய போட்டுக்கிட்டு திரிய சொல்லு. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே,
அக்கா உள்ளோடிதான் வாங்க, உள்ளதான் இருக்கும். இங்க பாருங்க, என்கிட்ட சொன்னதே இப்ப வருவாங்க, அவங்க கிட்ட சொல்ல சொல்லுங்க. நான் எங்கேயும் போல என்னமும் பண்ணல.
சின்ன பொண்ணே, வாமா வா. நல்லா இருக்கியா லட்சுமி? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. ஆஹ் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மருமவளுக்கு வளகாப்புன்னு கேள்விப்பட்டேன். ஒரு வார்த்தை வீடு வரைக்கும் வந்து சொல்ல வேண்டியதானம்மா? அத்தை நேத்து சாயந்தரம் போல வந்தனே, சின்ன பொண்ணு மட்டும்தான் இருந்தா. அவகிட்ட சொல்லிட்டு போனேன். சின்ன பொண்ணு, நீ உன் மாமியார் கிட்ட சொல்லலையா? நீங்க ராணி அக்கா வீட்டுல இருந்தீங்க அத்தே. ஓ அப்படியா?
சரி சரிம்மா.
நான் சொல்லிக்கிட்டு தான்க்கோ இருக்கோம் இவ்வளவு நேரம். நான் போய் சொல்லிக்கிட்டு இருக்கானா? நீங்க ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லலையா, அதனால நான் போக கூடாதான்.
என்னம்மா சின்ன பொண்ணு நீ இப்படி சொல்றா? நான் தோசை சுட்டு போட்டு போ, இப்போ போக வேண்டாம்னு சொன்னேன், அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டியோ?
சி மனுஷா.
சின்ன பண்ணி சொல்றது கேளு. அவங்க கூடயே பேரு கிளம்பி இங்க நின்னுகிட்டு இருக்கா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, எங்க அம்மா போகவே கூடாதுன்னு சொல்லிடுவான். எப்படி வசதின்னு பாத்துக்கோ.
அப்போ என் மேலதான் தப்பு. நான் தான் பயந்து பயந்து செய்யணும் எல்லாத்தையும், அப்படிதானே? உங்க அம்மா ஆளுக்கு ஏத்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கு, நீ ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டே.
சின்ன பண்ணி நீ போனதுக்கு அப்புறம் கேக்குறேன்.
ஆமா, நான் போனதுக்கு அப்புறம் எப்படி கேட்பேன்னு எனக்கு தெரியாது.
அத்தை ஏத்த நீங்க இப்படி நினைச்சிட்டீங்க? சரி சொல்லலன்னா என்ன, முத்துமாரி என்ன வேற ஒருத்தனா? உங்க பேரன் தானே. உங்க பேரனோட வளகாப்புக்கு நான் சொல்லிதான் நீங்க வரணுமா என்ன? அதனாலதான் கிளம்பாம இருக்கீங்களோ? நீங்களும் கிளம்ப வேண்டியதானே அத்தை, அப்படியே ஒண்ணு போல போயிட்டு வரலாம்ல. ஐயோ ஏற்கனவே எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குமா, அங்கே உட்காந்து வர முடியாது. அதனாலதான் சின்ன பொண்ணு மட்டும் கிளம்ப சொன்னேன். அவ கிளம்பிட்டா, கூட்டிட்டு போங்க.
சரி கோவப்படாத.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, சின்னதுரை, சின்னதுரை, இந்த பழம் பூ தட்டு எல்லாமே பாதி பொருள் இங்கதான் வச்சுட்டு போயிருந்தாங்க.
ஆ சொல்லுங்கக்கோ.
அதெல்லாம் கொஞ்சம் வேன்ல ஏத்தணும். நாங்க சேலை கட்டிட்டோம் பாத்தீங்களா, அதனால தூக்கி ஏத்த முடியல. நீங்க கொஞ்சம் ஏத்துறீங்களா அத?
ஆ அது பிரச்சனை இல்லக்கோ, நான் போயிட்டு ஏத்துறேன்.
ஆ சரி. அப்புறம் உன் மருமவளுக்கு எத்தனாவது மாசம்?
என்ன நல்ல முடி?
சின்ன பொண்ணி வெறும் கையோடய வர போறா?
அப்போ ஏதாச்சும் செய்யணுமோ?
என்ன சின்ன பொண்ணி, வளகாப்பப்போ உனக்கு என்ன கட்டுன்னு தெரியாதோ? வளகாப்புக்கு வெள்ளி வளையல் போடுவாங்களா?
ஆமாக்கோ, வெள்ளி வளையலுக்கு நான் எங்க போவேன்? என் மாமியார் போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு இப்பதான் போறேன்னு சொல்லியிருக்கா. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி நடிச்சுக்கிட்டு அலையிறா. இவகிட்ட போயிட்டு நான் வெள்ளி வளையல் கேட்க முடியுமா? அதான் கையில ஒரு ஐநூறு ரூபாய் போல இருக்கு, அதை வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
அட கடவுளே, இது தெரிஞ்சிருந்தா நானும் காசு எடுத்துட்டு வருப்பேன். ஆனா நான் வெள்ளி வளையல் வாங்கலாம்லாம் முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியே நல்ல முடி. சரி பரவாயில்ல, இப்ப நீ போடு, நான் ஒன்பதாவது மாசம் வரல, அப்ப நான் பாத்துக்கிறேன்.
இல்ல சின்ன பொண்ணே, இப்பவும் நீயும் செய்யி.
என்ன நான் முடிச்சு சொல்றா?
நீ செஞ்சாதானே உனக்கு மதிப்பு. அவ உன் அண்ணன் பொண்ணு தானே.
அண்ணன் ஒண்ணுதான் இல்லைன்னு சொல்லல, எங்க இந்த கிளவி விடுது, மொத்த காசையும் வாங்கி வச்சுக்குது.
கேளு சின்ன பொண்ணே, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அதெல்லாம் தருவாங்க.
அப்படியே சொல்றீங்க?
ஆமா.
ஏத்தே
என்ன
ஏத்தே, எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுது தாங்க.
ரெண்டாயிரமா?
டேய் சின்னடா சும்மா நின்னுகிட்டு இருக்க. ஆ அப்ப வேற என்ன பண்ணணும்? டான்ஸ் ஆடணும். லூசா நீ பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நானே உன்கிட்ட வண்டிக்கு வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன். இங்க நேத்து கொடுத்தேன்ல, எங்க அது வண்டிக்குயா? இப்ப எங்க போப் போறீங்க சாரு? ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அங்க போகணும். டேய் வளகாப்பு போகணும்னு நேத்து தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ ஆமாடா மறந்துட்டேன். ஆ சரி விடு, வேண்டாம்.
ஜஸ்ட் ஒரு நாள் தானே பழக்கம், அந்த அளவுக்குலாம் இம்பார்ட்டன்ட் இல்ல. அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஃபங்க்ஷன் உன்னோட லைஃப்ல அடிக்கடிக்கு நீ நடக்கும். சோ அதனால நீ போறதுல ஒரு நியாயம் இருக்கு. எனக்கு நடக்குமானே டவுட் தான். சோ அதனால நான் வர்றதுல ஒரு நியாயமும் இல்ல. நீங்க பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு உதவும் மச்சான். நீயும் தங்கச்சிமாவும் போயிட்டு வாங்க.
டேய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தியாகி மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, மூடிக்கிட்டு வா, போயிட்டு வருவோம்.
டேய் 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 டேய், உன் பொண்டாட்டிக்கு அங்க எல்லாரையும் தெரியும், மிங்கிள் ஆயிப்பாங்க. அதுவும் இல்லாம வேலை செய்யற ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வருவாங்க. அதனால அவங்க துணைக்கு நீ இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க எப்படின்னா மேனேஜ் பண்ணிப்பாங்க. உன்னோட துணைக்கு என்ன ஊருகவா ஆக்கலாம்னு பிளான் பண்ற, அப்படிதானே?
டேய் அப்படிலாம் இல்லடா, தனியா போயிட்டு வரணும்ல அதான். நீ வா, நீ என்ன வெட்டி கிழிக்க போற இங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிழிக்க தேவையில்ல, நீ வா.
டேய் மச்சான், ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது இருக்குடா. எதுக்கு? வேற எதுக்குடா? அம்மாவை பக்கம் தான்.
அம்மாவையே இன்னைக்கு நைட்டு டிஸ்சார்ஜ் பண்ண போறோம். அவங்களே டிஸ்சார்ஜுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் ரெடி பண்றேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே பேக் பண்ணியாச்சு. அம்மாக்கும் ஒரு ஸ்டாஃப தனியா அரேஞ்சும் பண்ணியாச்சு. இதுக்கு மேல நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்ன பண்ண போற? என்கிட்டயே காது குத்தாம என்ன விஷயம்னு சொல்லு.
அது வந்து நான் லவ் பண்ண அந்த பொண்ணை அங்க பார்த்தேன்.
டேய் என்னடா சொல்ற? நல்லா நாக்க புடிங்கிற மாதிரி நாலு கேள்வி வண்ட வண்டியா கேட்க வேண்டியதானே? ஏன்டி என்ன விட்டுட்டு வேற ஒருத்தவங்க கூட போயிட்டியே, உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையாடி? மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போறதுக்கு உனக்கு தைரியம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ளோஷர் கூட கொடுக்காம போயிருக்க, அப்படி இப்படின்னு கேட்க வேண்டியதானடா?
டேய் அவளான எனக்கே டவுட்டா இருக்குடா.
ஷோ என்னடா குழப்புற?
ஆமாடா மச்சான், அவ மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா அவளான்னு தெரியல, அதுக்குள்ள அவ போயிட்டா. அதுவும் இல்லாம ஒரு பையன் கூட வர போயிருந்தாளா, மேபி அவளா இருந்திருந்தாலும் அது அவ ஹஸ்பண்டோட தான் இருந்திருக்கும். ரெண்டு பேரும் க்ளோஸா வர பேசிக்கிட்டு இருந்தாங்க. சோ அதான் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னே விட்டுட்டேன்.
சரி, சார் இவ்ளோ நல்லவர்னா இப்ப எதுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
ஒருவேளை அவளா இருந்தா?
சரி, அவளா இருந்தா என்ன பண்ண போற?
ஆஹ் தெரியல.
இங்க பாரு மச்சான், அவளே நீ வேண்டான்னு ஒதுங்கிட்டான், அது கூட பரவாயில்ல, ஒதுங்குனா கூட பரவாயில்ல. லவ் ஃபெயிலியர் சின்ன சின்னதா வரும், அதுக்கப்புறம் பேட்சப் ஆயிருவோம். ஏன் என்னையும் ஜெனிஃபருமே எடுத்துக்கோ. ஆனா அவ உன்னை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணமே பண்ணிட்டாடா. அவ பின்னாடி அலையிறதுல ஒரு நியாயமும் இல்ல, ஒரு யூஸும் இல்ல. தேவையில்லாம நீ தான் சஃபர் ஆவ. அவங்க ரெண்டு பேரும் பேரா பார்த்து சொல்றதை கேளு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி எதனா அட்டன் பண்ணியாச்சும் உன் மைண்ட் ஆச்சு ஃப்ரீயா இருக்கும். வா எங்க கூட கிளம்பு போலாம்.
டேய் அது வந்து ஜெனிஃபர்.
கார்த்தி. சி, பின்னாடி ராக்கி இருக்காங்க.
சொல்லு ஜெனிஃபர்.
லேட் ஆச்சுல, ராக்கி அண்ணாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க நின்னு கதை பேசிக்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? வாங்க கிளம்புவோம்.
ஐயோ அததான் இவன் கிட்ட அவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மங்குன்னு மந்திரம் தான் வர மாட்டேங்கான்.
ஏன்னா நீங்க வரலாம்ல?
சாருக்கு லவ் ஃபெயிலியரா.
டி
ஆ ஆமா, அன்னைக்கே கேட்கணும்னு நினைச்சேன். உங்க ஸ்டோரி சொல்றீங்களா?
ஐயோ அம்மா வேண்டாமா, என் ஸ்டோரியே வேண்டவே வேண்டாம். அதுக்கு நான் தயவு செஞ்சு வரவே செஞ்சுறேன்.
ம் சரி.
சரி, நான் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா அங்க வந்துடுறேன். நீ லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணு. வந்துருவலடா? வருவேன்டா. ம் சரி.
என்ன?
இல்ல, ப்ளூ சாரில ரொம்ப அழகா இருக்க, அதான்.
ம் ஃபங்க்ஷனுக்கு போகணும். அதுவும் இல்லாம ஆல்ரெடி பேசினது தானே. அத்தைக்கு உடம்பு சரியில்லாத வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பேபியை பத்தி யோசிக்க வேண்டாம்னு சொல்லி.
பேபி ஓகேடி, அதுக்காண்டி ஒரு கிஸ்ஸு ஹக்கு அது கூட தர மாட்டேன்னா எப்படி?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், வா நேரமாச்சு கிளம்போம்.
Jennifer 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 please Jennifer.
Karthi, குழந்தையா நீ?
குழந்தை தான் எனக்கு வேணும்.
ஆ, குழந்தை வேணுமா?
சரி அப்படி கேட்கலடி, எனக்கு வேணும்ன்றத கிஸ் வேணும்னு கேட்டேன்டி. நீ எதுவும் தப்பு புரிஞ்சுக்காத.
அதெல்லாம் தர முடியாது, நேரமாச்சு வான்னு சொன்னேன்.
நீ தந்தாதான் நான் வருவேன்.
சரி.
ஓகேவா?
ம்.
Jennifer, love you.
Love you. சரி சரி போதும் வீடு. விட்டா நீ ரொம்ப ஓவரா போவ. ஆமா, ஏற்கனவே நேரமாச்சு, அங்க வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வா கிளம்பலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
கார்த்தி, உன்னுடைய சேட்டையை ஆரம்பிக்காத, அடி வாங்குவ சொல்லிட்டேன். ஆமா, நேரமாச்சுன்னு சொன்னேன்.
ப்ளீஸ் டி.
முடியவே முடியாது, நேரமாச்சு வா.
சரி ஓகே.
உம்மா.
ஜெனிஃபர்.
சீ, போடா. ஆமா, உன் மாமா பொண்ணு எங்க? ஆளையே இருக்காங்களே.
அவளுக்கு தான் சாரி கொடுத்து கட்டிட்டு வர சொன்னேன். இவ்வளோ நேரம் ஆகுது. நான் வேணா போயிட்டு என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரவா? என்ன பண்றான்னு தெரியல. ஆமா, ஏற்கனவே நான் வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, நான் ரூம்லயே இருந்துக்கிறேன்னு.
ஏன்?
அதான் ஆல்ரெடி சொன்னேன்ல லவ் ஃபெயிலியர்னு மேடத்துக்கு. அதனாலதான் மேடம் ரொம்ப ஃபீலிங்ல இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ரகுவை தானே லவ் பண்ணிட்டு இருந்தா?
அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இப்ப தேவையில்லாம பேசி எல்லார் மனசையும் சங்கடப்படாத, புரியுதா?
சரி சரி, பேசல பேசல. சரி, நீ போயிட்டு அவ பாரு, நான் முத்துமாரிக்கு ஃபோன் பண்ணிட்டு அவரை வர சொல்றேன்.
ஆ சரி, ரொம்ப நேரமாச்சு, நீ ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு.
ஆ சரி.